ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மும்மூர்த்திகளை அழைத்து வந்து விட்டாயா?
மச்சான் ஓய் போன காரியம் நல்ல சக்சஸ்.
ஏ யாரா ஓய மகனே போனவனே, யார ஓய்
நல்ல போன காரியம் மட்டும் நல்லா முடிஞ்சிச்சு.
மாடே
என்றான் பாரு, யார ஓய் என்றான் பாரு.
என் தம்பியை பார்த்து ஓய்.
பொம்மாடி
அப்பா, தங்கள் உரைத்த பிரகாரம் சென்று மூன்று உலகம் சென்று அந்த மும்மூர்த்தி தேவனை அழைத்து வந்து விட்டேன்.
மணிகண்டா, அப்படியா?
ஆமா.
மிக்க மகிழ்ச்சி. வந்தவர்களுக்கு தகுந்த வரவேற்பு கொடுத்தாப்பா.
அமருங்கள், அமருங்களப்பா.
ஆ வராது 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 தேவேந்திரன் வராது.
டேய், முதலில் வருபவன் தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திர வரான்.
ஆ
டேய் யார்ராவ?
டேய்,
டேய் வேலைக்காரா, டேய்
எப்படி வரான் பாத்தியா?
மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்க, வர்றாரு ஸ்டைலா வர்றாரு.
மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்க.
டேய் வந்து விட்டேன்.
ஏய் அல்ல போடோ நான்
அமர்வருக்கு எதுவும்
தோ கீழே போக்காரு போ போ கீழே போக்காரு.
டேய், இவனுக்கு சரியான இடம் போய் உட்கார போ.
கீழவா?
ஓ,
டேய்
ஏய்
கீழா
நான் யாரு, எப்பேற்பட்டவன் கீழே அமர வேண்டுமா?
கீழே அமர மாட்டா.
எனக்கு சிம்மாசனமே. டேய் ஆவணாத்த தூக்கிறேன்டாவா?
ஏய் சாமான தானே பயப்படுறாங்க.
ஆ
நம்ம சாமான் எவ்வளோ பச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
டேய் தேவலத்திற்கு அதிபதி நானு கீழே அமரணுமா? என்னடா
டேய்,
கீழே உக்காரியா உதவணுமா?
மரியாதை கொடுத்து, என்னடா மரியாதை கொடுத்து?
கீழே உக்காரியா உதவணும். ஏ வேலை வேலை கார்.
டேய் கீழே தான் உட்காரணுமா?
ஆ உக்காரு போ. ஆ உக்காரு போ போ.
ஆமா போ.
ஏங்க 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 அந்த கத்தி கத்தி வந்து கத்தி கொஞ்சம்
அதான்டா உனக்கு தெரிஞ்ச மரியாதை.
ஏய் ஏய் ஏய், எதுக்குடா அந்த கத்திய?
ஏய் ஏய் அந்த கத்தி ஏங்க கத்தி வேணுங்க.
எதுக்கு அந்த கத்தி? எதுக்கு முள்ளு முள்ளு வெட்டுறதுக்கா?
முள் ஓட்டுறதுக்கு. முள் ஓட்டுறதுங்க. ஆ சின்ன கத்தியை வாட்டப்பட மாட்டேது.
ஏன்டா டேய்,
எப்படி எட்டு அப்படியே டேய் பொண்ணுவா.
இருவாடா முள்ளு வெட்டுற கத்தி?
ஆ
டேய், தேவேந்திரன் கருத்தரிக்குரிய வஜ்ராயுதம்டா, வஜ்ராயுதம்.
ஆ வச்சிடாதுமா.
ஏ போ.
சரி போ உட்கார்.
அடுத்து வருபவன் மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மட்டம் விளங்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் வருகிறார்.
வரார் ஈஸ்வரார் ஈஸ்வரார் ஈஸ்வரார்
பாரு நாட்டு. அங்க போ.
ஈஸ்வரர். ஏ ஐயோ அவன் வந்துட்டாருங்க.
நில்லு. டேய்,
ஏ
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தியா விளங்கக்கூடிய ஈஸ்வரன் அப்படிங்கிறான் பத்தியா?
ஏங்க அங்க
நல்ல ஊர் சோறு துண்டு அடிக்கிறான் பார்.
ஐயோ ஐயோ எம்மா தீனி தோன்றாங்க. அந்த கவ போனா அம்மா தீனி தோன்றாமா.
ஆஹா
அரை கிலோனா கூட கோதறான் பாரு. அவன் போச்சு கோலியும் கறினா மட்டும் நல்லா தோன்றான். சாம்பார்னா மூஞ்சால வாரி பாரு இருக்குது. கறி இந்த அப்படின்றாங்க.
டேய்
அப்படியா?
ஆ நான்
மகோதரா, இன்று மாமிசத்தை உண்கிறாகி அதற்கு காரணம் யார் தெரியுமா?
ஆ யாரு?
இந்த சிவபெருமான் தான் அதற்கு காரணம்.
சைலன்ஸ்.
Silence, silence.
ஆ
அன்று பிள்ளைக்கறியை கேட்டவன், அந்த பிள்ளைக்கறியை கேட்டு உண்ணதினால் தான் இந்த புலா என்பது இப்ப நாம் உண்டு கொண்டிருக்கோம்.
ஆ ஓஹோ.
இந்த கறியெல்லாம் சாப்பிட்றது இப்ப
ஆ
இவனால வந்த வினை.
அவரால் தான் உற்பத்தி ஆனது.
ஐயா ஐயா பெரிய ஐயா பெரிய ஐயா எனக்கு அந்த அது ஒன்று வாங்கி கொடா, கையில் நின்னுங்கடா.
ஆ சொல்லுப்பா. ஏன் எதுக்குப்பா
ஆ ஓனு எனக்கு
டேய், எதுடா அவனுங்க?
எதுக்குப்பா? போய் மகனுக்காக
வா, அங்க போய் வா போ.
சாமி சாமி ஆ சாமி சாமி அது கொஞ்சம் கொடு கொடு கொடு.
உன் குரல் தான் கேட்கல, மைக்கில் போட. டேய் எதுக்குடா அது?
ஏங்க மலையனூரில் ஹோட்டலில் கடத்தான்னு இருக்கிறேங்க.
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்தாண்ட ஒரு உணவகம், அருமையான தொழில் ரடி.
ஆமாங்க. ஏங்க அம்மா சொன்னா கூட்டம் ஜோ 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 ஜானுக்குது.
எக்கச்சக்கமான பக்தர்கள் வேலை வெட்டில மொத்த பேர் அங்க தானே இருக்கிறான் மலையனூர்ல.
அந்த தோசை திருப்பி போட முடியல, ஊற பண்ண அண்ணலி வச்சுது. ஆ அடுப்பாண்டா இதை குத்தனா சும்மா எட்டு தோசை திருப்பி போட்டுக்கோ.
அடுப்பண்ட ஆகினால ஏய் தோசை திருப்பியாதி
ஏய் நூடுல்ஸ் கம்மி மூணு கம்மி இல்லை, அது மாதிரி மூணு இருக்குது நூடுல்ஸ் கம்மி.
மடையா.
சொறி சொறி
ஏய் அவன் கருத்தரிக்கக்கூடிய திருசூலம்.
ஆ
ஓ டேய் ஈஸ்வரவா உட்காருங்க.
போ போ போடா அடாங்க.
இவனுக்கு தகுந்த என்ன அண்ணன் ஏந்திரா என்ன அண்ணன் அடுத்து வருபவன்
வருகிறார். ஏய் ஆறா ஊர்ல பேசுறது. ஏய் ரவுடி மாதிரி வந்துங்கிறாரு இவரு.
ஊர்ல பிரிவே கொடுக்க மாட்டான்.
ஆ
அவன் தான் முன்னாடி வந்து நின்னுங்கன்னு என்னடா என் இஷ்டத்துக்கு வைக்காம நீ என்னடா இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிறனோ அந்த மாதிரி கதையா.
அந்த மாதிரி அந்த மாதிரி தடவாத மை அழிஞ்சு போடும். கையை வச்சு தடவாத மை அழிஞ்சிடும். கம்முன்னு இரு. அசிங்கமாக இருக்குதுல.
அது மாதிரி இன்னும் ஆணவத்தோட வரான் பாத்தியா.
ஏய் அதான்
பகலவன் கோட்டை எப்பேற்பட்ட இடம், என் தந்தை எப்பேற்பட்டவர்.
இது எந்த நாடு?
ஏதா ஆ இதுவா பகலவன் கோட்டை.
யா ஊர்?
சி பகலவன் கோட்டை கோட்டை
டேய் டேய் இங்க வா.
பைரவன் இருக்கிறாரா?
யா ஊரு யா ஊருன்னு கேக்குறாரு, தெலுங்குக்கு போய்
தெலுங்குல பேசுறாருங்க பகவான். எல்லாம் தெலுங்குல பேசுறாரு.
உங்க மாதிரி தான் பேச
சீனால பேசி பார்க்கலையா நீ?
உனக்கு தெரியுமா?
சீனால பேசிக்கிறியா நீ?
தெரியுமா?
சீனாவா?
சீனா தெரியும் பேச.
தெலுங்கு என்ன சீனா? பேச்சாப்பா படாச்சாக்கா ஜோன்ச்சல ஊம்பக்கியா ஏ தரா சூப்பியா ஓ பரா சிக்கியா
மாட்டாடு.
யாரா சூப்பியா?
பலாக்கா ஏய் அத தூத்ரா முண்டா பச்சாக்கா ஹோயா ஏ தா ஊச்சடா தா ஊச்சடா தா ஊச்சடா படா தூத்ரா ஓயா.
ஏய், யாரா மாட்டாடு? சம்பேஸ்தனே சம்பேஸ்தனே.
உனக்கு புரியுதா நான் பேசுறது? புரியுதா இல்லையா? நான்
என்னடா
புரியல,
பேசுறது ஏய் நான் பேசுறது புரியுதா உனக்கு?
புரியுதாடா?
ஏய்
புரியல,
புரியுதா?
தேவேந்திரா.
புரியலடா.
அப்ப எனக்கு மட்டும் எப்படி புரியும்? நான் எந்த ஒன்று அடிச்சு விட்டுங்கிறேன் கம்னு.
டேய், எங்கே மன்னவர் இருக்கிறாரா?
ஐயா சாமி வாங்க வந்துக்கிறாரு பாரு, கவனிச்சு அனுப்பு.
ஆ டேய் ஆ
மணிகண்டா, ஆணவத்தில் அழியாதே, ஜாக்கிரதை.
ஓ யாரு யாருக்கு யார் அறிவுரை சொல்றது?
நான் ஆனத்தனா எதனா இவரும். ஆ
என் தந்தை எப்பேற்பட்டவர், நித்திய தத்துவ வரத்தை பெற்ற வள்ளல்ரா.
எப்படிங்கிறாரு பாரு.
அப்படி இருக்கும் போது எங்களுக்கு ஆணவமா? ஆணவம் இருக்குண்டா.
கொடுத்தவரே நாங்கள் தானே. அப்பொழுது யார் ஆண்டவன்? நாங்கள் தானே ஆண்டவன்.
அப்போ யார் ஆண்டவன்?
ஓவரா பேசுறாங்க, ஓவரா பேசுறாங்க.
எனக்கு பிறகுதானே உன் தந்தை ஆண்டவன்.
ஏய் அவர் தானா என்று ஆணவம் போடாடே.
ஏய் உட்கார். ஏய் சாமான் கொடுத்துட்டு போ. பருப்பு பருப்பு வடைக்கு மட்டுங்க.
எதுக்குடாது?
எங்கள் ஆயா செட்டியில் போய் தண்ணி கிடக்கும்.
ஏய் அடுத்து வருபவன் சத்தியலோக தாளக்குடி பிரம்மதேவன்.
ஆ வா வா வா.
ஏய்,
ஏய் இங்கெல்லாம் குரல் கொடுக்க கூடாது ராஜா. சூ சூலாம் நாங்கள் போட்டாந்துக்கிறாரு ஐயா பாத்தியா?
இப்படி வா
போற பேசுற என்னப்பா என்ன?
என்னை வர வைத்தீர்களே, என்னை அமர்வதற்கு சிம்மாசனம் எங்கிருக்கிறது?
ஆ ஆ ஆ போடுறாங்க, ஆர்டர் பண்றாங்க போய்.
போடா.
டேய்,
பாத்திமா ஸ்டோர் இருக்கும், போயிட்டு ஐயாவுக்கு ஒரு சிம்மாசனம் வாங்கினு வா.
ஆ ஆஹா
உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி விடுவேன்.
ஆடா ஆடாடா தலையெழுத்தா
மாற்றி எழுதிடுவேன்.
மாத்திட்டு வரோம்.
யார்? இப்படி வா.
ஆ அந்த அது வாங்கி போடா.
எது?
அது கூட அந்த நோட்டு.
டேய்
ஆ நோட்டுங்க, நோட்டு நோட்டு.
எதுக்கு?
எங்கள் பா எங்கள் பொண்ணுக்கு இது இல்லை, அது நோட்டு வாங்கிட்டு வந்து சொல்லி கணக்கு எழுதுறதுக்கு அதுக்கு நோட்டு ஒன்று வாங்கி
ஆமா,
அட
கொடு.
வாங்குற சம்பளத்தை எட்டு போய் நோட்டு வாங்கினா தானடா.
பாவி, இது என்னவென்று?
நான் என்ன பண்ணுறது?
குடிச்சே தேத்தா எப்படி நோட்டு வாங்கி கொடுப்பா? அதனால இந்த நோட்டு வாங்கணும்.
வாங்கி கொடு, வாங்கி கொடு.
ஏய், அது நோட்டாதி என்னது?
ஆ என்னது
ஒரு சாம அதர்வன சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள்ன்றாது.
கொடுத்தாங்க?
அதை வச்சுதான் அனைத்து ஊர்களை படைக்கிறான்.
ஏய், நீலாம் தொடக்கூடாது.
தொடக்கூடாதுன்றாங்க, தொடக்கூடாதான். அப்போ கொடு கொடு. அடி ஓணுமா?
என்னடா
அது கொடு கொடுங்க.
விட்றாங்க.
ஆ போ, இப்போ போ, உட்காரு, போ. நாளைக்கு என்ன ஊர் போடுறாங்கன்னு தெரில.
என்ன பங்கு போறாங்க?
எடப்பாளையம், புங்கனூர், திருவம்பட்டி, செஞ்சு, வனம்பாடி, முட்டுக்காடு.
ஒண்ணு
மாடையா.
உன்னை நான் கூப்பிட்டேனா? சிரிக்காத, சிரிக்காதா? போ, உன்னை கூப்பிட்டேனா நானா?
கூப்பிடாம வருவேன் பா நானு.
ஆ உன்னை கூப்பிட்டேனா?
நான் கூப்பிடலாம் கூட வருவேன்.
ஏன் இந்த ஜென்மத்தை வச்சுக்கிறா? செத்து போடாம போயா. உன்னை நான் கூப்பிட்டேமா? நார்த்துன்னு கூப்பிட்டேமா?
இல்ல.
இங்க எவ்வளோ பெரிய விஷயம் போய்க்குது, நீ வந்தால குத்து சொல்றா பாய். ஏன்னா காலத்தை மூட்டி விட்டு போடுடா.
டேய், இவன் இருக்கவே கூடாதா?
மணிகண்டா என்ன சொல்கிறான் பாரு இவன்.
ஆமா, இவன் இங்க உட்கார கூடாது.
ஆ மணிகண்டா இரு, எனக்கு ஆசனம் இல்ல.
ஏய், உனக்கு ஆச்சரியமா?
உனக்கு ஆசனமா?
இதோ நடுத்தரு போ. ஏய் இறங்கி போ, இறங்கி போ.
உனக்கு ஆசனம் வேணுமா?
டேய் போ, கீழே போடி போ, அங்க போ, உட்காரு போ.
இல்ல ஆசனம் வேணுமான்னு கேட்டேன். போ, உட்காரு போ.
ஏய் போ, அங்க போ, இறங்கி போ, போ, இறங்கி போ.